ஹலோ குட்டீஸ், நாம இன்னைக்கு ஒரு சின்ன அணிலின் நற்பண்பை பற்றி பார்ப்போமா? ஒரு அழகான காட்டில் சின்னஞ்சிறு அணில் இருந்தது. அது மிகுந்த ஆர்வத்துடன் தினமும் பல பழங்களையும் விதைகளையும் சேமித்து கொள்ளும். அது எப்போதும் புத்துணர்வுடன் துள்ளி குதித்து வேடிக்கை காட்டி அதன் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. ஒரு நாள் காடு முழுவதும் மழை பெய்தது. அணில் தன் வீட்டுக்குள் இருக்கும் விதைகள் அனைத்தையும் பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு வெளியே போகாமல் இருந்தது. மழை நின்ற பின் காடு மிக அழகாக காட்சி கொடுத்தது. அணில் வெளியே வந்து தன் நண்பர்கள் அனைவரையும் அழைத்து விதைகள் அனைத்தையும் அவர்களுடன் பகிர்ந்து கொண்டது. அந்த நாளில் இருந்து அணில் மற்ற விலங்குகள் எல்லோருக்கும் உதவியாளனாக இருந்தது. எப்போதும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் அணில் காட்டின் அனைவராலும் மிகவும் நேசிக்கப்பட்டது. இதுதான் நம் குட்டி அணிலின் கதை. இதனால் நமக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்பும் மகிழ்ச்சியுடன் வாழும் மனப்பான்மையும் முக்கியம் என்பதை கற்றுக் கொடுக்கிறது.
என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதே மாதிரி நிறைய கதைய பார்க்கணுமா? உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல் ஐகானை அழுத்துங்க. ஓகே குட்டீஸ், நாளைக்கு நாம வேற ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம்.